அனைவருக்கும் வணக்கம். Geo tagging photos GPS map camera பயன்படுத்தி எப்படி எடுக்கிறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணுறதுலேருந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு geo tagging photos அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸினுடைய ஜியாகிரபிக்கலி லேட்டிடியூட் அண்ட் லாஞ்சிடியூடு டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸில் வந்து அப்டேட் பண்ணி எடுக்கிற மாதிரியா இருக்கும். ஸோ அதை எப்படி எடுக்கிறது அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரோட சர்ச் பண்ணல GPS map camera அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் வரும். அதில் நாலாவதாக இருக்கக்கூடிய இந்த அப்ளிகேஷன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து ப்ளே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணலாம், ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கிப்பபுளாக இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகட்டும். நெக்ஸ்ட் இந்த இன்ட்டு மார்க் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் வந்து டிஃபால்ட்டாகவே இங்கிலீஷ் செலக்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 3 அக்சஸ் கேட்டிருப்பாங்க, camera, locations and photo library அப்படின்னு சொல்லிட்டு மூணையுமே நீங்கள் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கேமரா அக்சஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு திரும்ப ஒயில் யூஸிங் the app அப்படின்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லொக்கேஷன் அக்சஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப மறுபடியும் ஒயில் யூஸிங் the app அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ லைப்ரரி அக்சஸ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ திரும்ப மறுபடியும் allow limited access, allow all அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் அலோ ஆலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மூணையும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை திரும்ப மறுபடியும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு எல்லோ கலரில் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆயிடுச்சுன்னா திரும்ப மறுபடியும் நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரும். ஸோ வந்துச்சுன்னு சொன்னால் ப்ளே ஆகட்டும். ப்ளே ஆனதுக்கப்புறமா திரும்ப மறுபடியும் இங்கே தெரியக்கூடிய இன்ட்டை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸ் வந்து ஆன் பண்ண சொல்லியது ஓகே கொடுத்துக்கோங்க. அல்லது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணிவிட்டு கீழே வந்து இங்கே லொக்கேஷன்ஸ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ திரும்ப அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மொபைலில் வந்து கேமரா ஓப்பன் ஆயிரும். நீங்கள் எந்த பிளேசஸில் இருக்கீங்க, ஸோ அந்த பிளேசஸினுடைய நேம் வந்துடும். நெக்ஸ்ட்டு அந்த லொக்கேஷனுடைய latitude and longitude, date, time எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ கீழே இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேலரியில் போயிட்டு சேவ் ஆயிரும்.
ஸோ திரும்ப மறுபடியும் இந்த கலெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா திரும்ப உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபோட்டோஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வெப்சைட்டில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ இது இந்த மாதிரி தான் இந்த மொபைல் ஆப் வந்து யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.